மகாலட்சுமி சுயம்பு கருப்பசாமி சித்தர் கரோகரா. மகாலட்சுமி சுயம்பு கருப்பசாமி சித்தர் கரோகரா.
வணக்கம். Nandi Tv செய்திகளுக்காக ரவிச்சந்திரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தொழிலதிபரும் ஸ்ரீ மகாலட்சுமி சுயம்பு கருப்பசாமி அறக்கட்டளையின் கௌரவ தலைவருமான ஏ வி சாரதி அவர்கள் வேலூர் மாவட்டம் காட்பாடி வட்டம் வள்ளிமலை அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் அறங்காவலர் குழு தலைவராக நியமிக்கப்பட்டதைத் தொடர்ந்து ஸ்ரீ மகாலட்சுமி சுயம்பு கருப்பசாமி சித்தருடன் ஸ்ரீ மகாலட்சுமி சுயம்பு கருப்பசாமி ஆலயம் அறக்கட்டளையின் தலைவர் நந்தகுமார், செயலாளர் எம்எஸ்பி, பொருளாளர் ஏழுமலை, மேலாளர் திருவேங்கடம், நிர்வாகக்குழு செயலாளர் வேலு, செயற்குழு செயலாளர் நடராஜன், பொதுக்குழு செயலாளர் அருள், இளைஞரணி செயலாளர் என்என்எஸ், தொண்டரணி செயலாளர் மீசை ராதாகிருஷ்ணன் மற்றும் பலர் கலந்து கொண்டு திரு ஏ வி சாரதி அவர்களுக்கு சால்வை மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இதில் அறக்கட்டளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். வணக்கம்.
இந்த அறங்காவலர் இந்து ச- சமய அறநிலைத்துறையின் ஒரு மேன்மையான பதவிக்கு வர எங்கள் சித்தர் சித்தருடைய அருளாசியும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் கூறி ஐயா அவர்களுக்கு இந்த பொன்னாடை அணிவித்து இங்கு வருகை தந்திருக்கும் அனைவரின் சார்பாகவும் நிர்வாகிகளின் சார்பாகவும் இந்த பொன்னாடை அணிவித்து மகிழ்ச்சி அடைந்து மகிழ்கின்றோம். இந்த மலர் மாலை உதிரி மா உதிரி மா மலர் கொடுங்க. உதிரி பூ எதுவும்
ஓம் சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி ஸ்ரீ மகாலட்சுமி நமஸ்துதே.
சித்தர் சித்தர் வந்து
அம்பாளுடைய பரிபூர்ண ஆசி, எங்கள் மகாலட்சுமியுடைய பரிபூர்ண ஆசி, எங்கள் கருப்பனுடைய பரிபூர்ண ஆசியில ராணிப்பேட்டை மாவட்டத்தினுடைய ஆன்மீக வள்ளல் எங்களுடைய ஆலயத்துடைய நம்மளுடைய ஆலயத்துடைய அறக்கட்டளையின் கௌரவ தலைவர் ஐயா அவர்களுடைய ஆன்மீக பணி உலகமெங்கும் ஒழிக்கக்கூடிய சூழலாக உருவாகக்கூடிய சூழல் நம்மளுடைய அப்பன் முருகப்பெருமானுடைய சூழலிருந்து தொடங்குகிறது. அதே போல நம்மளுடைய மகாலட்சுமி வேண்டும் வரங்களை வாரி வழங்கக்கூடிய மகாலட்சுமியுடைய சூழல் எப்பவுமே ஐயாவுக்கு கிட்டும். பரிபூரண ஆசி ஆசி ஆசி.
பாலு வாங்கிக்கோவா.
வேறு சார் வாங்க,
வேலை ஐயா வாங்க, வேலை ஐயா வாங்க,
பாருங்க பாருங்க. இந்தாங்க மேனேஜர்.
பார்க்கல ஐயா, பாருங்க.
பாருங்க.